மாண்புமிகு உறுப்பினர் அக்ரி எஸ்.எஸ். கிருஷ்ணமூர்த்தி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, திருவண்ணாமலை மாவட்டத்திலே மையமாக இருக்கிற போளூர் சட்டமன்ற தொகுதியிலே உள்ளடங்கியிருக்கிற மாம்பட்டு சாலை 5.6 கிலோமீட்டர் நீளமுள்ள சாலையாகும். இதில் தற்பொழுது 2 கிலோமீட்டர் நீளத்திற்கு சாலை அமைக்கப்படுவதாக மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். மீதமுள்ள 3.6 கிலோமீட்டர் சாலையை இந்த ஆண்டே எடுத்து செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி, மேலும் போளூர் சட்டமன்ற தொகுதியில் இருக்கின்ற போளூரிலே இருந்து செங்கம் வரை செல்லுகின்ற மாநில நெடுஞ்சாலைத்துறைக்கு சொந்தமான சாலையை நான்கு வழி சாலையாக அமைக்கப்படுமா என்றும், அதேபோல போளூரிலே இருந்து NC Veeralur செல்லுகின்ற சாலையை நான்கு வழி சாலையாக அமைக்கப்படுமா என்பதையும், அதேபோல போளூரின் வழியாக வேலூரிலே இருந்து போளூர் வழியாக திருவண்ணாமலை செல்லுகின்ற தேசிய நெடுஞ்சாலையை நான்கு வழி சாலையாக மாற்றவும், அதேபோல மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் ஏற்கனவே ஜமுனாமுத்தூர் பகுதியிலே பார்வையிட்டு ஆய்வு செய்த செங்கம் பரமனந்தல் முதல் ஜமுனாமுத்தூர் வழியாக அமிர்தி வரை செல்லுகின்ற சாலையை இந்த ஆண்டே செய்து தருவதற்கு இந்த அரசு முன்வருமா என கேட்டு அமர்கிறேன். ஏற்கனவே கேட்கப்பட்ட கேள்வியில் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் 2 கேள்விகளை விட்டுவிட்டார்கள். வேலூரிலே இருந்து போளூர் வழியாக திருவண்ணாமலை வரை செல்லுகின்ற தேசிய நெடுஞ்சாலையை இந்த ஆண்டு நான்கு வழி சாலையாக, அளவுக்கு அதிகமான போக்குவரத்து செல்லுகிறது. ஆந்திரா, தெலுங்கானா போன்ற மாநிலங்களிலிருந்து திருவண்ணாமலைக்கு பக்தர்கள் அதிகமாக வருகின்ற காரணத்தினால் அந்த சாலையை இந்த ஆண்டே மத்திய அரசு எடுத்துக்கொள்ள வேண்டும் என வலியுறுத்தியும், அதேபோல போளூரிலே இருந்து NC வீரலூருக்கு செல்லுகின்ற சாலையை நான்கு வழி சாலையாக மாற்ற வேண்டும் என்றும் ஏற்கனவே கேட்கப்பட்ட கேள்வியை மீண்டும் வலியுறுத்தி, போளூர் சட்டமன்ற தொகுதியிலே உள்ளடங்கியிருக்கிற போளூர் நகரத்தின் மையப்பகுதியில் இருக்கின்ற ரயில்வே மேம்பாலம் ஏற்கனவே மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்களால் அறிவிக்கப்பட்டு அண்ணன் எடப்பாடியார் அவர்களால் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு 90% பணிகள் முடிவுற்ற நிலையில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு அந்த பணிகள் உடனடியாக முடிக்கப்பட்டு மேம்பால பணிகள் திறந்து வைக்கப்படும் என்று மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்கள் இதே மாமன்றத்தில் 2 முறை கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்தபோது உறுதியளித்தார்கள். கடந்த தமிழர் திருநாளாம் பொங்கல் அன்று அந்த மேம்பாலம் திறந்து வைக்கப்படும் என்று மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் உறுதியளித்தார்கள். அவர் உறுதியளித்தபடி அந்த மேம்பாலம் மக்களுடைய பயன்பாட்டிற்கு உடனடியாக கொண்டு வரப்பட வேண்டும் என்றும், மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் இதே அவையில் அறிவித்தபடி போளூர் நகரில் ஏற்பட்டிருக்கிற இட நெருக்கடியை கருத்தில் கொண்டு பைபாஸ் சாலையை இந்த ஆண்டே அமைத்து தருவதற்கு முன்வருவாரா என்பதையும் கேட்டு அமர்கிறேன்.